உன் சொந்த அண்ணன், தங்கச்சி, தம்பியை தவிர வெளியில யாருமே உனக்கு ரத்த உறவு இல்ல. நம்ம பசங்க காலேஜ், ஸ்கூல்ல போய் அண்ணா அக்கான்னு ரொம்ப பாசமா சுத்துவாங்க. ஆனா அதுல என்ன இருக்கு? எங்க அக்கா மாதிரி எங்க அண்ணன் மாதிரின்னு இருப்போம். ஆனா அந்த பாசம் என்னைக்கு வேணும்னாலும் மாறும். தங்கச்சின்னு கூப்பிட்ட நாக்கு நாளைக்கே வேற மாதிரி பேசலாம். அப்ப அந்த உறவு தப்பா போற வாய்ப்பு இருக்குது. அதனால சொந்தக்காரங்க கூட பழகுற மாதிரி அப்படியே போய் மடியில உட்கார்றது, கட்டி பிடிச்சக்கிறதுன்னு வரம்பே இல்லாம பழகாதீங்க. வெளியாள் கிட்ட எப்பவுமே ஒரு சின்ன எல்லைய வச்சுக்கணும். உன் சொந்த அம்மா அப்பா மட்டும்தான் உனக்கு அம்மா அப்பா. நாம என்ன செய்வோம்? எங்க சித்தி எங்க அம்மா மாதிரி, எங்க பெரியப்பா எங்க அப்பா மாதிரின்னு சொல்லுவோம். மாதிரி தாங்க, ஆனா சொந்தம் ஆகாது. யாராவது நம்ம கிட்ட அதிகமா பாசம் காட்டுனா உடனே அவங்க பக்கம் தாவி போயிடக்கூடாது. உனக்கு கடைசி வரைக்கும் யாரு நிரந்தரமா இருப்பாங்க? உன் சொந்த ரத்தம் உங்க அம்மா அப்பா தான். கல்யாணம் செஞ்சா உன் கணவர் கூட வருவாரு. புள்ள குட்டி வந்து ஓரளவுல பிரிஞ்சு போயிருவாங்க. அதனால உன் கூட கடைசி வரை வர்றவங்க யாருன்னு பார்த்து அவங்க மேல பாசத்தை வச்சுக்க.